ஃப்ரெண்ட்ஸ், நேற்று அக்கா வீட்டில் சுட சுட முருவலான சூப்பரான தோசைக்கு சுண்டக்காவும் வெண்டைக்காவும் போட்டு பாரம்பரிய குழம்பு ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க.
இன்றைய சண்டே ஸ்பெஷல் வந்து பாரம்பரிய முறைப்படி வந்து நம்ம பாட்டிகள்லாம் சொல்லி கொடுத்த முறைப்படி அந்த குழம்பு, அந்த காலத்து குழம்பு இந்த காலத்துலேயும் செய்கிறாங்க தான். ஆனால் அந்த காலத்து முறைப்படி செய்கிறதில்ல. அது என்ன மேடம் அந்த காலத்து முறை இந்த காலத்து முறை? இந்த காலத்து முறை வந்து எல்லாமே நம்மெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அடிமையாகி போயிட்டோம். பாத்திர பண்டங்கள்லாம் பழைய பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. பாத்திரங்கள்லாம் வந்துட்டு மண்பாண்டங்கள். மண்பாண்டங்கள்லாம் என்னன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கூட நிறைய பேர் வந்துட்டாங்க இந்த காலகட்டத்தில். மண்ணில் செய்கிற பானை, குயவர்கள் செய்கிற பானை பாத்திரங்கள், மண்பாண்டங்கள். அது இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற டிசைன்லேயே இந்த மாதிரி சட்டிகளையும் அழகழகாக வடிவமைத்து தருகிறார்கள் நம்மளுடைய குயவர்கள். அதனால இன்னைக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல் வந்து சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்லாம் வந்திருக்கிறதால இன்னைக்கு பாரம்பரிய முறைப்படி சட்டியில் செஞ்ச ஒரு இது வந்து வத்த குழம்புன்னு சொல்லலாம், காரக்குழம்புன்றும் சொல்லலாம். ஒரு ஒரு கைப்பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி ஆன ஒரு சமையல் குறிப்பு தான் இந்த ரெசிபி. சுண்டக்காவும் வெண்டைக்காவும் சுண்டக்காவும் ரிதமாக இருக்கா, நல்லா டி ராஜேந்தர் பேசுகிற மாதிரி இருக்கா. வெண்டைக்காய் சுண்டைக்காய் இந்த ரெண்டு காய்களும் சேர்ந்து பண்ணப்பட்ட இந்த குழம்பு தான் இன்னைக்கு டிஃபனுக்கு தொக்காக போடப்படுகிறது. சிஸ்டர் வந்து அந்த தோசையெல்லாம் அழகாக ஊற்றுறாங்க பாருங்கள். ஒரு ஒருத்தருக்கா ஒரு ஒரு கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது இல்லைங்க. பாருங்கள், ஹோட்டலை விட சூப்பராக மெல்லிசாக தர சுடுறாங்க பாருங்கள். நான் வந்து வண்டி சக்கரை மாதிரி தடி தடியாக சுடுவேன். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கைப்பக்குவங்க. என்ன அழகாக சுட்டு எடுக்கிறாங்க பாருங்க. இன்னும் எண்ணெய் ஊற்றலை, நான் சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு சிரிப்பு வந்து ஓட்டாங்க. இப்போ வந்து இந்த எண்ணெயை வந்து அப்படியே நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி அப்படியே நாலஞ்சு கரண்டி அப்படியே ஊற்றணும். ஊற்றி தேவைப்பட்டவங்க வந்து அதில் வந்து அப்படியே மழைச்சாரல் மாதிரி இந்த இட்லி பொடி தூவிக்கலாம், பிரண்டை பொடி தூவிக்கலாம், எது வேணாலும் தூவிக்கலாங்க. உடம்புக்கு எதெல்லாம் சத்தோ தூவி அதை வந்து நல்லா சில பேர் முறுமுறுன்னு கேட்பாங்க, சில பேர் வந்து மெது மெதுன்னு கேட்பாங்க. முறுமுறுவாக இருந்தாலும் மெது மெதுவாக இருந்தாலும் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உரிமையாக செஞ்சு சாப்பிட்லாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த பக்கம் தோசையிலேருந்து ஆவி சூடு பறக்குது பர பர பரன்னு. இந்த பக்கம் வெண்டைக்காய் சுண்டைக்காய் குழம்புலேருந்து பறக்குது. எப்படி இருக்கும் டேஸ்ட்டு பாருங்கள், சும்மா கம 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 கமன்னு. அதில் புதினா சட்னி வேற எப்படி இருக்கும் தெரியுமா? சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும்.
இந்த பாரம்பரிய குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.